ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மட்டன் சுக்கா செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. கொத்தமல்லி விதை எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகு, மிளகு அதிகமாக எடுத்துக்கணும். ஜீரகம் அதை விட அதிகமாக எடுத்துக்கணும். 1.5 ஸ்பூன் ஜீரகம், கிராம்பு, பட்டை, இதெல்லாம் எண்ணெய் சேர்க்காம வறுத்துக்கலாம். இது கூடவே காரத்துக்கு ஒரு 4 நாள் குண்டு மிளகாய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்க்காம இதை இப்போ வறுத்துக்கலாம். இது கூட ஒரே ஒரு காஷ்மீரி மிளகா ஒன்று சேர்த்துக்கலாம். இதை நல்லா கிள்ளி விட்டு வறுத்துக்கலாம். நான் 1 கிலோ மட்டனுக்கு எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து மட்டன் இன்னும் அதிகம் சேர்க்குறீங்க அப்படின்னா அதிகமாக எடுத்துக்கோங்க. பாருங்கள், இது நல்லா இப்போ வறுத்தாச்சு. இது கூட கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கலாம். இதை ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சிடலாம். குக்கர் வச்சாச்சு. எண்ணெய் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். இந்த பச்சை ஸ்மெல் போகட்டும். கொஞ்சமாக மஞ்சள் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மட்டன் மசாலா, ஒரு ஸ்பூன் மட்டன் மசாலா, கொஞ்சமாக கறி மசாலா, நான் மட்டன் எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். 1 கிலோ மட்டன் சேர்த்துக்கலாம். இந்த மட்டனில் வந்து தண்ணி சேர்க்க வேண்டாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். கம்மியாக சேர்த்துக்கோங்க. மட்டனை வந்து நல்லா இந்த மாதிரி நல்லா கலந்து விடுங்க. இப்போ நம்ம முழுசாக நல்லா மூட வேண்டாம், அப்படி லேசாக அப்படி மூடி வச்சிடலாம். பாருங்கள், இந்த மட்டன்லேயே தண்ணி எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். போதும், இந்த அளவுக்கு இருந்தால் போதும். நல்லா ஒரு 5 விசில் விட்டுக்கலாம். 5 விசில் விட்டதுக்கப்புறம் நம்ம இதை தனியாக எடுத்து வறுத்துக்கலாம். 5 விசில் வந்ததுக்கப்புறம் பார்க்கலாம்.
ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், தண்ணி இந்த அளவுக்கு இருக்குது. பாருங்கள், இதுதான் கரெக்டு. இந்த அளவுக்கு தான் தண்ணி இருக்கணும். இப்போ தான் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். வாணலி வச்சாச்சு. எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் நான் தட்டி சேர்க்குறேன். இந்த மாதிரி தட்டி சேர்த்துக்கிட்டோன்னா நல்லா டேஸ்டியாக இருக்கும். நல்லா வதங்கட்டும் இந்த வெங்காயம். பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கணும். கொஞ்சமாக வரமிளகாத்தூள் போட்டுக்கலாம். இப்போ நம்ம இந்த மட்டனை சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா கொதி வரட்டும். இப்போ நம்ம பொடி பண்ணி வச்சுருக்க மசாலாவை சேர்த்துக்கலாம். நம்ம இந்த 1 கிலோவுக்கு தகுந்தது தான் சேர்த்துருக்கோம். கூடவே கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். முன்ன உப்பு வந்து கம்மியாக சேர்த்துக்கிட்டோம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா அந்த தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி வரட்டும். கருவேப்பிலை தழை போட்டுக்கலாம். கூடவே கொத்தமல்லி போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ட்ரையாக இருக்கணும். அப்போ தான் வந்து மட்டன் சுக்கா நல்லா டேஸ்டியாக மணமாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் நம்ம ட்ரை பண்ணுவோம். இன்னும் கொஞ்சம் அப்படியே வேகட்டும். பாருங்கள், மட்டன் சுக்கா ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதில் நம்ம இன்னும் கொஞ்சம் கருவேப்பிலை தழை போட்டுக்கலாம்.